ஏ hi hello friends, chill out with Sowmya. Kotramai கூத்துடைய ரெண்டாவது நாள் இரவு அது. தெய்வவாக்கு விலங்கு மரம் இறங்கி பழத்தெடுத்தது. செம்பாதேவியோட கதை அது. அதனால ஆடுகளம் முழுக்க அழகான கோலம் போடப்பட்டிருந்துச்சு. அந்த கோலத்துக்கு நடுவுல வெண்ணெயில தானியங்களை உருட்டி செய்யப்பட்ட வெண்சாந்த உருண்டை வைக்கப்பட்டிருந்துச்சு. அந்த உருண்டைக்கு நடுவுல மாட்டுடைய ரெண்டு கொம்புகளை நட்டு வச்சிருந்தாங்க. கோலத்துக்கு முன்னாடி பெண் ஒருத்தி பறை அடிக்க தொடங்கினா. இவர்கள் பாணர்களான கபிலர் கேட்டாரு. இல்லை, பரம்பு மக்கள். தங்களுக்கென்று பாணர்களற்ற குலம் இவர்களுடையதுன்னு பாரி சொன்னான். அந்த குலப்பெண் செம்பாதேவியுடைய கதையை தொடங்கினா. கபிலர் கேள்விப்படாத கதை இது. ஆதி காலத்துல மலை மக்கள்ல ஒரு பிரிவை சேர்ந்தவங்க கால்நடைகளை வளர்க்க பழகுனப்போ மேய்ச்சல் நிலங்களை நோக்கி கீழே இறங்குனாங்க. அப்படி குறிஞ்சி நிலத்தை விட்டு இறங்கின அஞ்சு குடும்பங்க செம்மலையுடைய அடிவாரத்துல குடில் அமைச்சாங்க. கால்நடைகள் பெருகுச்சு. அஞ்சு குடும்பத்துடைய குல வழிகளும் தழைச்சது. தனித்தனியா அவங்க குலம் எதுன்னு அடையாளம் தெரிஞ்சுக்க ஆண்கள்ல அவங்க தோள்கள்ல சுட்டு காயத்தை உருவாக்கிக்கிட்டாங்க. ஆனா பெண்களுக்கு திருமணத்துக்கு அப்புறம் அவங்களுடைய குடும்ப அடையாளம் மாற வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதனால குலத்துக்கு ஒரு வகைன்னு அஞ்சு வகைகளா தலைமுடிய கொண்டை போட்டுக்கவும் பின்னிக்கவும் செஞ்சாங்க. அதே மாதிரி வீட்டு வாசல்ல கோலம் போடுற பழக்கத்தையும் கொண்டு வந்தாங்க. செம்மலையுடைய அடிவாரத்துல இருக்கிற பெண்கள் இப்படி விதவிதமா கொண்டை போட்டுக்கிறதையும் கோலம் போடுற அழகையும் அரசிகள் வரைக்கும் எல்லாராலையும் பேசப்பட்டுச்சு. இதனாலேயே இவங்க இருக்கிற பகுதிக்கு கோலநாடுன்னு பேரே வந்துச்சு. மேய்ச்சலுக்கு கூட்டிட்டு போற மாடுகளையும் தனித்தனி பட்டியில தான் அடைச்சாங்க. அதுங்களுக்கும் தனி அடையாளம் தேவைன்னு நினைச்சாங்க. ஆனா இந்த சுட்டு குறிகளோ காதறுத்த குறிகள்லாம் போட்டு துன்புறுத்தக்கூடாதுன்னு நினைச்சாங்க. ஏன்னா கால்நடைகள் அவங்க தெய்வம் மாதிரி. மூத்த கிழவி ஒருத்தி, அதான் இந்த செம்மலையில இத்தனை வகையான வண்ணக்கற்கள் கிடக்குதே, அதை எடுத்து ஒவ்வொரு குல மாட்டுக்கும் ஒவ்வொரு வண்ணத்துல நெற்றி பட்டமா சூட்டிடுங்கன்னு சொன்னான். கிடைமாடுகள் மேல சின்ன சின்ன பூச்சிகளும் உண்ணிகளும் இருந்துச்சு. அதை கொத்தி தின்ன எந்த நேரமும் பறவைங்க அதுங்க மேலேயே உட்கார்ந்துருந்துச்சு. இதை தடுக்க வெண்ணெயில தானியங்களை கலந்து பெரிய வெண்சாந்து உருண்டைங்களை உருவாக்குனாங்க. அந்த உருண்டைய நாணல் கூடையில வச்சு கிடையோடைய ஏதாவது ஓரத்துல வச்சுட்டா போதும், பறவைங்க முழுக்க வெண்சாந்து உருண்டையை தான் மொய்க்குமே தவிர மாடுங்க பக்கம் போகவே போகாது. ஒரு நாள் இரவு இந்த வெண்சாந்து உருண்டை வைக்கப்பட்டிருந்த நாணல் கூடைய குடிலுக்குள்ள வைக்காம மறந்து வெளியே வச்சுட்டாங்க. நாணல் கூடையுடைய இண்டு இடுக்குல ஒட்டி இருக்கிறத இரவு முழுக்க பறவைங்க கொத்தி தின்றன்னு நாணல் கூடைய நார் நாரா கிழிச்சு போட்டிருந்துச்சுங்க. அந்த அளவுக்கு அந்த வெண்சாந்துடைய சுவை பறவைகளை வெறி கொள்ள செய்யுமாம்.
மேய்ச்சலுக்காக போற பல குழுக்கள்ல ஒரு குழு காவிரி ஆறு பக்கம் போயிட்டு இருந்துச்சு. பதினெட்டு குடும்பங்களையும் இருநூறு மாடுகளையும் கொண்டிருந்துச்சு அந்த கிடை. அந்த கிடையில ஒளி வீசுற தழல் மாதிரி இருந்தவ தான் செம்பா. வகிடெடுத்து ரெண்டு சடை பின்னிய குடும்பத்தை சேர்ந்தவ. மூன்று சுட்டு அடையாளத்தை தோல்ல பொறிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவன் கோவன். சின்ன வயசுல அவனுடைய அந்த அடையாளத்து மேல விரல் வச்சு பார்த்த செம்பா இப்போ இதழ் வச்சு பார்க்கவே ஆசைப்பட்டா. கிடைமாட்டு மேய்ச்சல் அப்பெல்லாம் அவ கண்கள் அவன் மேலேயே தான் இருக்கும். மாலை வேளையில மாடுகளை பட்டியில சேர்த்துட்டு இரவு கஞ்சி குடிச்சதுக்கு அப்புறம் அவங்க குடில்களுக்கு நடுவுல சின்ன கூத்து நடத்துவாங்க. முக்காவாசி எல்லாருக்குமே பாட தெரிஞ்சிருக்கும். யார் பாடினாலும் அங்க துடிப்பறைய முழங்கி இசை கொடுக்கிறவன் கோவன் தான். பக்கத்து ஊர்களுக்கு போய் வெண்ணெய வித்து அதுக்கு பதிலா தானியம் வாங்குறது பெண்களுடைய வேலை. அப்படிதான் ஒரு நாள் அந்த ஊருக்கு செம்பா வெண்ணெய் விற்க போயிருந்தா. வித்து முடிச்சுட்டு இன்னொரு தெருப்பக்கம் போயிருந்தா அவ தோழியும் வரணுன்றதுக்காக காத்துட்டு இருந்தா. அவளை ஆளையே காணோம். கொஞ்சம் தொலைவுல நின்னுட்டு இருந்த ஒரு இளைஞன் ரொம்ப நேரமா அவளையே பார்த்துட்டு இருக்கதை கவனிச்சா. அவளை கடந்து போன ஒரு பெரியவர்கிட்ட இந்த ஊர் பெயர் என்னன்னு கேட்டா. உறையூர்னு சொன்னாரு. அதுக்குள்ள அவ தோழி வந்துட்டா. உன்னை பார்த்து கொண்டே நின்றவன் இந்த ஊர் குலத்தலைவனின் மகனாம். ஊருக்குள் நுழைந்ததிலிருந்து உன் பின்னால் தான் வந்து கொண்டிருக்கிறானாம். கிள்ளி என அவனை அழைத்தார்கள்னு தோழி சொல்லிட்டு இருந்தா. ஆனா அதை எதையும் செம்பா பெருசா பொருட்படுத்தல. அவ நினைவு முழுக்க கோவன் தான் இருந்தான். யாருக்கும் தெரியாம அவங்க சந்திக்கிறதும் கொஞ்சல்களும் காதல் தீண்டல்களும்னு உரசி நகரும் கிடை வாழ்க்கை எந்த நேரமும் காதலை பற்ற வச்சபடியே இருந்துச்சு. இப்படியே நாட்கள் போயிட்டு இருக்க ஒரு நாள் மாலை வேளையில கிடைக்கு இடப்புறம் இருந்த பெருமேட்ல தன் தந்தையோட வந்து நின்னான் கிள்ளி. தூரத்துல இருந்து அந்த மாட்டு கிடையையும் குடில்களையும் பார்த்தவரு மாடுகளை எண்ணிட்டு இருநூறுக்கும் குறைவாகத்தான் இருக்கிறது, இதைவிட பெருஞ்செல்வம் இருக்கும் இடத்தில் பெண்ணெடுப்போம்னு சொல்லிட்டாரு. ஆனா அவன் அதை ஏத்துக்கல. அவள் பேரழகு, அதற்கு இணையான செல்வம் ஏதும் இல்லைன்னு விடாப்பிடியா சொல்ல அவன் மனசை எவ்வளவு சொல்லியும் மாத்த முடியல. இன்னும் சிறிது நேரத்தில் பந்தமேற்றி கூத்து நடத்துவார்கள். அப்போது அவள் குடிலுக்குள்ளிருந்து வெளியில் வருவாள். அவளை நீங்கள் பாருங்கள், நான் சொல்வதை நிச்சயம் ஏற்பீர்கள்னு சொன்னான். இருள் கூட எல்லாரும் வந்து கோலத்தை சுத்தி உட்கார்ந்தாங்க. கோவன் வழக்கம் போல துடியோட வந்து உட்கார்ந்தான். பந்த வெளிச்சத்துல அவன் வெளியே வந்தான். அவளுக்கு எதிர்க்க கோவன் இருக்க ரெண்டு பேரும் வெட்கம் கலந்த முகத்தோட பார்த்தும் பார்க்காம கூட்டத்தோட இருந்தாங்க.
இன்னொரு பக்கம் தொலைவிலிருந்தே பார்த்தபடி அவ அழகுல மயங்கி வாய் பிளந்து நின்னுட்டு இருந்தான் கிள்ளி. தன்னுடைய தந்தை கிட்ட அவளை காட்ட திரும்பி பார்த்தான். ஆனா அவரோ எதையும் வாய் பிளந்து பார்த்தபடி அதிர்ச்சியில உறைஞ்சு நின்னுட்டு இருந்தாரு. மாளிகைக்கு கூட்டிட்டு போய் மகனை கட்டி தழுவி முத்தமிட்டாரு. இருளிலும் சுடர் போல் ஒளிரும் என்று நீ சொன்ன போது பெண்ணை சொல்கிறாயோ என தவறாக நினைத்து விட்டேன். எல்லாம் மணிக்கற்கள், யாருக்கும் கிடைக்காத மணிக்கற்கள். அவற்றை நாம் அடைய வேண்டும்னு சொல்லி கிடைய போய் பார்த்துட்டு வர சொல்லி ஆள் அனுப்பியிருந்தாரு. போயிட்டு வந்தவங்க அவர்களின் ஊர் இருக்கும் மலை முழுவதும் இந்த கல் கிடைக்கிறதாம், அதை வைத்துதான் மாட்டுக்கு பட்டம் கட்டி உள்ளனர்னு சொன்னாங்க. அவங்க மலை முழுக்க இருக்கிறது மணிக்கற்கள்னு அந்த முட்டாள்களுக்கு தெரியல. நம்ம இந்த இருநூறு கல்லோட விட்டுறக்கூடாதுன்னு அவங்க அப்பா திட்டம் போட்டுட்டு இருந்தாரு. ஒரு மாலை நேரத்துல கிடைய தொடர்ந்து ஆட்கள் வந்துட்டு இருந்தாங்க. அதை பார்த்த செம்பாவுடைய தோழி திரும்பி பார்க்காத அவங்க நம்மள ரொம்ப நேரமா பின்தொடர்ந்துட்டே வராங்கன்ற விஷயத்த செம்பா கிட்ட சொன்னான். இவங்க பயந்துகிட்டு அவங்க ஊர் பெரிய ஆம்பளை கிட்ட வந்து சொன்னாங்க. இதை இப்படியே விட்டு வச்சா சரி வராது, கண்டிப்பா இன்னைக்கு இல்லைனாலும் ஒரு நாள் நம்ம ஊருக்கு படை திரட்டி வந்து செம்பாவை தூக்கிட்டு போயிட்டா என்ன பண்றதுன்னு யோசிச்சாங்க. பேசாம செம்பாவுக்கும் கோவனுக்கும் திருமணம் செஞ்சு வச்சிருவோம்னு முடிவு பண்ணி உடனடியா திருமண ஏற்பாடுகள் வேக வேகமா நடக்க ஆரம்பிச்சது. பயத்தை மகிழ்ச்சி கொண்டு கடக்க முடிவெடுத்திருந்தாங்க. ஆனா கோவன், நான் அந்த ஊருக்குள் போகவில்லை, ஆனால் வளமான ஊர், படைபலம் சற்றே அதிகம் இருக்கும் என்று நினைக்கிறேன், அதற்கேற்ப திட்டம் வேண்டும்னு அப்போதைக்கு செம்மலையில இருந்த வெறும் இருபது இளைஞர்களையும் இருநூறு மாடுகளையும் பதிமூணு கிடை நாய்களையும் மட்டுமே வச்சுக்கிட்டு எதையும் சமாளிச்சிடலாம்னு திட்டம் தீட்டிட்டு இருந்தான். ஏன்னா இவங்க ஒவ்வொரு ஆண்டும் மேய்ச்சலுக்காக நிறைய குழுக்களா பிரிஞ்சு மார்கழி மாசம் ஊரை விட்டு போனா மறுபடியும் ஆவணி மாசம் தான் செம்மலை திரும்புவாங்க. அதனால அப்போதைக்கு ஊருக்குள்ள ஆட்கள் குறைவு. அதை வச்சு என்ன செய்ய முடியும்ன்றது மட்டும்தான் அவன் யோசனையா இருந்துச்சு. இருநூறு மாடுகள்ல இருபது கொள்ளிக்கொம்பு மாடுகளும் முப்பது விதிக்கொம்பு மாடுகளும் இருபத்தி ஆறு இடிமேலி மாடுகளும் இருந்துச்சு. மீதியெல்லாம் சொல்லிக்கிற மாதிரியான மாடுங்க இல்ல. அதை வச்சு என்ன பண்றதுன்னு யோசிச்சவன் ஊருக்குள்ள இருந்த கிழவிங்க கிட்ட எரிசாற்று பச்சிலைய அரைச்சு கொடுக்க சொல்லியிருக்கான். அதை கேட்டதும் ஊரே நடுங்குச்சு. குலமே அழிந்தாலும் செய்யக்கூடாத செயல் இது, எங்களின் உயிரே போனாலும் நாங்கள் அதை அரைத்து கொடுக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா வேற வழி இல்லாம செம்பா மட்டும் அவன் கேட்டதை விட அதிகமாவே அதை கொடுத்து விட்டா. பொழுது இறங்க ஊர் முழுக்க சாணம் மெழுகி கோலம் போட்டு முடிச்சாங்க. ஊரே கூடி கொண்டாட வேண்டிய திருமணத்தை இப்படி கையளவு ஆட்களை வச்சு நடத்துற மாதிரி இருக்கேன்ற கவலை மட்டும் எல்லாருக்குள்ளயும் இருந்துச்சு. சூரியன் இறங்க தொடங்கினப்போ தூரத்து மேட்ல கிடைநாய் ஒண்ணு பாஞ்சி வர்றத மேலிருந்து கவனிச்சான் கோவன்.
திட்டங்களை செயல்படுத்துற நேரம் நெருங்கிடுச்சுன்னு ஊர்க்காரங்களை மலைக்கு மேல ஏத்துங்கன்னு சொன்னான். பேரோசைக்கும் கூச்சலுக்கும் நடுவுல எல்லாரும் மலை ஏறினாங்க. தீப்பந்தங்களோட உறையூர் படை கிழக்குலையும் தெற்குலையும் ஊரையே சூழ்ந்துச்சு. ஆனா ஊருக்குள்ள எதிர்க்க பெருசா ஆட்களே இல்ல. ஊருக்கும் செம்மலைக்கும் இடையில இருக்கிற இடைவெளிக்கு அந்த படை வரட்டும்னு கோவன் காத்துட்டு இருந்தான். அதே மாதிரி படையும் வந்துச்சு. கொள்ளி கொம்பு மாடுகளை ரெண்டு திசைகளுக்கும் பத்து பத்தா பிரிச்சு அதுங்க மூக்குல பச்சிலைய வச்சு நுழைச்சபடி கயிறுகளை உருவிடும்படி ஆட்களுக்கு சைகை கொடுத்தான். பச்சிலை சாறு மூக்குல ஏறினதும் கண்ணில் பட்ட தீப்பந்தங்கள் எல்லாத்தையும் குத்தி கிழிச்சுக்கிட்டு ஓடுச்சுங்க. அடுத்து விரிக்கொம்பு மாடுங்க காதுல அதே மாதிரி பச்சிலை உருண்டையை திணிச்சதும் அதுங்களும் எல்லா பக்கமும் இருந்த குதிரைங்களுடைய விலா எலும்புகளை சீவிக்கிட்டு ஆவேசமா உள்ள இறங்குச்சு. நொடி பொழுதுல பச்சிலை எரிசாறு மாடுகளை வெறி பிடிக்க வச்சது. மீதி இருக்கிற மாடுங்கள்லாம் அந்த அளவுக்கு இருக்காதனாலும் எல்லாத்துக்கும் கொம்பு இருக்கு. அது ஒண்ணு போதும். அதுங்களை எப்படி பயன்படுத்த முடியும்னு கோவனுக்கு தெரியும். அதுங்களுடைய பின்புறம் கைகளை நுழைச்சு இலை உருண்டைகளை வச்சு அமுக்குனாங்க. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அதுங்க குடல் பிறண்டு தலைக்கேறிச்சு. கால்களை உதறினபடி நிலை கொள்ளாம அதுங்க வந்த வேகத்துல பாறைகள் உருள அங்கிருந்த குதிரைங்களை கலங்கடிச்சது. ஊருக்குள்ள பட்டி போட்டு அடைக்கப்பட்டிருந்த கிடை நாய்களையும் திறந்துவிட அதுங்களும் குதிரைகள் மேல பாய ஆரம்பிச்சது. உறையூர் படைக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. நாய்களுடைய பாய்ச்சலையும் மாடுகளுடைய ஆவேசத்தையும் எதிர்கொள்ள திணறி போன நேரத்துல கோவன் அவனுடைய இறுதி ஆயுதத்தை இறக்க முடிவு பண்ணான். மலைக்கு பின்புறம் நின்னுட்டு இருந்த இடிமேலி மாடுங்க இருபத்தி ஆறையும் அணிவகுத்து நிக்க வச்சான். இடிமேல் இடி விழுந்தாலும் பயப்படாம முன்னாடி நகரும் மாட்டு இனம் இது. தான் செய்ய போற செயலுக்கான கலக்கம் எதுவும் இல்லாம தான் அவன் முகம் இருந்துச்சு. பெரிய பெரிய வைக்கோல் கட்டுகளை அதுங்க கொம்புகள்ல சொருகுனாங்க. வைக்கோல் கட்டுகள் மேல தீ வச்சு கழுத்து கயிறுகளையும் முறிவு விட்டாங்க. அதை பாக்குறதுக்கு ஏதோ மலை மேல இருந்து பல்லாயிரம் பேர் பந்தங்களோட இறங்கி வர்றது போல தெரிஞ்சுது. உறையூர் படைக்கு கதி கலங்கி போச்சு. நிலைமை மோசமாகிறத உணர்ந்தவங்க உயிர் தப்பிச்சா போதும்னு ஓட ஆரம்பிச்சாங்க. குறுக்கும் நெடுக்குமா ஆவேசத்தோட அலையிற கிடைமாடுகள் இருக்கிற இடத்தை விட்டு வெளியேறது அவ்வளோ சுலபம் கிடையாது. அதுங்களை கடந்து வெளியேற முடியாம உறையூருடைய முழு படையும் அழிஞ்சிட்டு இருந்தது. மிச்சம் மீதி இருந்தவங்களையும் கோவனுடைய கூட்டாளிங்க உள்ளிறங்கி வெட்டி சரிச்சாங்க. பொழுது விடிஞ்சது. குடல் சரிஞ்ச குதிரைகளும் உறையூர் வீரர்களுடைய உடல்களும் எல்லா இடத்துலயும் கிடந்துச்சு. அதுக்கு நடுவுல பெரும் வால் கொண்டு தலை இரு கூறுகளா பிளக்கப்பட்ட விரிக்கொம்பு மாடு ஒன்னும் செத்து கிடந்துச்சு.
மாடுகளை பூச்சிகள் கடிப்பதையே பொறுத்து கொள்ள முடியாமல் வெண்சாந்து உருண்டை செய்த குலத்தில் பிறந்த நான் எம் மாடுகள் அனைத்தும் அழிய பச்சிலை எரிசாற்றை என் கையாலேயே தந்துவிட்டேனேன்னு கதறினபடி செத்து கிடந்த மாட்டுக்கு முன்னாடி கோவன் மண்டியிட்டு உட்கார்ந்திருந்தான். அதனுடைய ரெண்டு பக்க கொம்புகளையும் பிச்சு எடுத்தான். அவன் செய்ய போற செயலுக்கான கலக்கம் எதுவும் அவன் முகத்துல இல்லாம தான் இருந்துச்சு. ரெண்டு கொம்புகளையும் முழு விசையோடு செலுத்தி தன்னுடைய தொண்டைக்குள்ள இறக்குனான் கோவன். சூரியனை பார்த்தபடி அவன் உடல் மண்ல சரிஞ்சது. இந்த கதைய சொல்லிக்கிட்டே ஆவேசம் அடங்காத பறை கொட்டுறதையும் நெருப்பு கோலம் கொண்ட கண்களால அந்த குலப்பெண்கள் வேகம் கொண்டு ஆடுறதையும் பார்த்து அங்கிருந்த கூட்டமே நடுங்குச்சு. கபிலருக்கெல்லாம் உடல் முழுக்க வியர்த்து வடிஞ்சது. பெருமூச்சு விட்டபடி பாறைய பார்த்தாரு. கதை இன்னும் முடியவில்லைன்னு சொன்னான். அந்த நிகழ்வுக்கு மூணு வாரத்துக்கு அப்புறம் உறையூர் தலைவன் செம்மலை அடிவாரம் போய் பார்த்தான். சண்டை போடுறதுக்கு அங்க யாருமே இல்ல. அந்த பெரிய பொக்கிஷ மலை இனி நமக்கு தான் சொந்தம்னு சந்தோஷத்துல தன் மகன் கிள்ளிய கொண்டாடி தீர்த்தான். கொஞ்சம் மாசங்களுக்கு அப்புறம் கிள்ளியுடைய குதிரை வீதியில போனப்போ ஒரு பொண்ணு வெண்ணெய் வித்துட்டு போனதை பார்த்தான். கிட்ட போய் பார்த்தா அவனால நம்பவே முடியல. அது செம்பா. அன்னைக்கு நடந்த தாக்குதல்ல அவளும் இறந்து போயிட்டான்னு தான் அவன் அதுவரை நினைச்சிட்டு இருந்தான். அவனை திரும்பி பார்த்த செம்பா சின்னதா ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு நடந்தா. அன்னைக்கு பார்த்ததை விட இன்னும் மெருகேறி இருக்காளேன்னு இறங்கி அவ பின்னாடியே போக ஆரம்பிச்சான். போற வழியெல்லாம் கைகளை இந்த பக்கமும் அந்த பக்கமும் நீட்டி பூக்களை பறிக்கிறதும் பூச்சிகளை தட்டி விடுறதுமா நடந்துட்டே போனான். பின்னாடி வர ஒருத்தனுக்கு அதெல்லாமே ஏதோ அவனை ஜாட சொல்லி கூப்பிடுற சமிக்கைகளாவே இருந்துச்சு. தூரத்துல ஒரு சின்ன குடில் தனித்திருந்துச்சு. அவனை திரும்பி பார்க்காமே அதுக்குள்ள போனவ கதவை மூடாமே திறந்து வச்சா. கூப்பிடாம கூப்பிடுறான்னு உள்ள போனான். அதுக்குள்ள வைக்கோல் பாய் ஒன்ன விரிச்சு வச்சிருந்தா. அது நடுவுல காலை மடக்கி உட்கார்ந்தா. அவ பக்கத்துல போய் பின்னந்தலை சரிய பாயில படுத்தான். செம்பாவுடைய முதுகு மேல கை வைக்கிறப்பதான் அவனுக்கு உள்ள இருந்த ஆபத்து பிடிபட தொடங்குச்சு. குடிலுடைய நாலு மூலையிலையும் செம்பாவை மாதிரி நாலு பெண்கள் குத்த வச்ச மாதிரி உட்கார்ந்திருந்தாங்க. அவன் சட்டுன்னு எழுந்துக்க முயற்சி பண்ணான். ஆனா ஆளுக்கு ஒருத்தரா அவன் கையையும் காலையும் பிடிச்சுக்கிட்டாங்க. கடும் கோபத்தோட கூச்சல் போட்டான். ஆனா அவங்க அத்தனை பேரு, இவனால என்ன செஞ்சிட முடியும்? செம்பா குடில் மேல சொருகி வச்சிருந்த ரெண்டு கொம்புகளையும் உருவி எடுத்தா. குருதி கரையோடு இருந்த அந்த கொம்புகள் கோவனுடைய தொண்டை குழிக்குள்ள இறங்கின அதே கொம்புகள்.
அவ்வளவுதான், செம்பா அவன் நெஞ்சு குழிக்குள்ள அந்த கொம்பை இறக்க போறான்னு நினைச்சு அவன் நடுங்கிட்டு இருந்தப்போ அவன் நெஞ்சில கோவனுக்கு பிடிச்ச ஒற்றை சுழி கோலத்தை போட்டுட்டு இருந்தா. கொம்புடைய நுனி அவன் நெஞ்சு மேல் தோலை கீறி நகுர உள்ளிருந்த குருதி அவன் நெஞ்சு மேல ஒற்றை சுழி கோலத்தை உருவாக்குச்சு. அவ என்ன செய்யறானே அவனுக்கு புரியல. நெஞ்சு பகுதியை முடிச்சுட்டு இடுப்புக்கு கீழே ரெண்டு கால்கள்லையும் அதே மாதிரி கொம்புடைய கூர்முனையை கொண்டு இழுத்தா. முதுகு பகுதியிலையும் கீழே பாதம் வரைன்னு எல்லா இடத்துலயும் கோடு கிழிச்சா. கொம்புகளால குத்தி கொள்ளாம ஏன் கீறி விடுறான்னு புரியாம அவன் இருந்தப்போ குடில் ஓரத்துல மூடி வச்சிருந்த நாணல் கூடைய கொண்டு வந்தா. அதுல இருந்த வெண்சாந்து உருண்டைய ரெண்டு கைகள்லயும் அள்ளி அவன் உடம்பு முழுக்க பூசிவிட்டா. வெண்சாந்து உருண்டை அவன் உடல் முழுக்க மணமணக்க நாலு பேரும் அவனை பிடிச்சிட்டு இருந்ததை விடுவிச்சாங்க. உயிர் பிழைச்சா போதும்னு கிள்ளி ஓடி போனான். ஆனா வெண்சாந்து உருண்டையோட மணம் காத்துல பரவ அது பறவைங்க மூக்குக்கு ஏறிச்சு. ஓடன கிள்ளிய பின்தொடர்ந்து ஒரு பெரும் பறவை கூட்டமே சுத்தி வளைச்சது. நாணல் கூடையே நார் நாரா கிழிக்கிற அளவுக்கு வெறி கொள்ற பறவைங்க அவன் மேல அலை அலையா இறங்குச்சு. துள்ள துடிக்க கதறினபடி அவன் ஓட ஓட பறவையோட அலகு அவன் உடல் ஆழத்துக்கு போய் கொத்த ஆரம்பிச்சது. மரங்கொத்தி பறவை ஒண்ணு அவனுடைய முன்புற மார்புல அம்பு நுழையிறத போல பாஞ்சு அதே வேகத்துல பின்புறமா தன்னுடைய கூரிய அலக வெளியிழுத்துச்சு. அந்த பறவைங்க அவன் உடலை தூள் தூளா கிள்ளி எடுக்கிறத அவன் கண்கள்ல கடைசி துளி உயிர் இருக்கிற வர பார்த்துக்கிட்டே விழுந்து சரிஞ்சான் கிள்ளி.